ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே போகிறோம்னாக்க மேட்டுப்பாளையத்தில் இருக்க நந்தவனத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இது இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குற இடங்க. ஆற்றுக்கு போயிட்டுருக்குறாங்க பாருங்க.
ட்ரெஸ்ஸா? பரவாயில்ல போலாம்.
ஆறில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி ஓடுதுன்னு. தண்ணி இங்கே எப்போவுமே இருந்துகிட்ருக்குங்க, தண்ணி இல்லாமல் இருக்காது. இங்கே திடீர்னு தண்ணி திறந்து விட்டுருவாங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ போகுதுன்னு. இது இந்த ஆற்று தண்ணி பத்திரகாளி கோயிலேருந்து வர்றதுங்க. ஃபுல்லாக தண்ணி ஓடுறனால அந்த பக்கம் யாரும் போய் குளிச்சிடக்கூடாதுன்னு கயிறு கட்டி விட்டுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ திதி பண்ணுறாங்க இறந்தவங்களுக்கு. இடம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, நல்லா இருக்குங்க இடம் நீட்டாக. ஐயருங்கெல்லாம் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்கங்க.
இங்கே எப்போவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. டெய்லி கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக கோமாதாவுக்கு அகத்திக்கீரை கொடுத்துட்டுங்க சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் போய்க்கிடலாங்க. இங்கே யார் யார் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.